அறிவோம் திரிபுரசுந்தரி அன்னை வாலியே வா வா வா. நசிமசி சிவ ஓம் ஐயும் கிளியும் அவ்வோ சபம் அன்னை ஆதிபராசக்தி பாலாம்பிகையே வருக வருக. அன்னை திரிபுரசுந்தரி வாலியே வருக வருக.
திரிபுரசுந்தரி அன்னை
அன்னை பாலாம்பிகையே வருக வருக. அன்னை வாழையே வருக வருக. அறிவோம் அறிவோம் அறிவோம். அன்னை ஆதிபராசக்தி பாலாம்பிகையே வருக வருக.
ஓம் சக்தி பராசக்தி.
அறிவோம் நம சிவாய.
ஓம் சக்தி.
அறிவோம் நம சிவாய. அன்னை பாலாம்பிகையே வருக வருக வருக.
சிவாய.
அன்னை பராசக்தியே வருக வருக. அன்னை பாலாம்பிகையே வருக வருக. அன்னை பராசக்தியே வருக வருக. அறிவோம் திரிபுர சுந்தரி அன்னை வாலியே வா நசிமசி சிவ ஓம் ஐயங்கிளி ஓம் சவோ அன்னை ஆதிபராசக்தி பாலாம்பிகையே வருக வருக. அன்னை பராசக்தியே வருக வருக. அன்னை வாலியே வருக வருக. அன்னை பாலாம்பிகையே வருக வருக.
ஓம் ரீம் ஐம் க்ளீம்.
அன்னை வாழை திரிபுர சுந்தரியே வருக வருக. அன்னை பாலாம்பிகையே வருக வருக. வாழைத்தாயே வருக வருக வருக.
அன்னை ஆதிபராசக்தி பாலாம்பிகை
ஓம் ரீம் ஐம் க்ளீம் ஔம் சௌம்.
வருக.
ஓம் நசிமசி சிவ ஓ ஐயங்கிளி ஓம் சவோ அன்னை ஆதிபராசக்தி பாலாம்பிகையே வருக வருக. அன்னை பராசக்தியே வருக வருக. அன்னை வாலியே வருக வருக.
ராஜேஷ் பிறந்த நாளை முன்னிட்டு
அன்னை பாலாம்பிகையே வருக வருக. அன்னை பராசக்தியே வருக வருக.
நடத்தப்பட்டுள்ளது.
ஓம் அறிவோம் அறிவோம் அறிவோம்.
பிறந்த நாளை
அன்னை பராசக்தியே வருக வருக.
நூறாண்டு வாழணும் என்று அன்னை வாழ
அன்னை பாலாம்பிகையே வருக வருக. அன்னை வாலியே வா.
ஓம் நம சிவாய.
சித்தருக்கெல்லாம் சித்தாய தாயே வருக. அன்னையே வருக. சித்தர்களுக்கு அருள்பாலிக்கும் அன்னை பாலாம்பிகையே வருக வருக. அருள் புரிய புரிய அன்னையே வருக வருக. பராசக்தியே வருக வருக.
அன்னை பாலாம்பிகை வருக வருக. அருள் புரிய
பாலாம்பிகையே வருக வருக. அன்னை வாலியே வருக வருக.
உமையவளே.
அன்னை பராசக்தியே வருக வருக. சித்தருக்கெல்லாம் குருவே வருக. சித்தருக்கெல்லாம் தாயே வருக. அன்னை பராசக்தியே வருக. அன்னை பாலாம்பிகையே வருக.
பாலி
ஓம் ரீம் ஐம் க்ரீம் அம்சம் சரவணபக. ஹரி ஓம் திருவரு சுந்தரி அன்னை வாலியவா நசிமசி சிவபோம் ஐயங்கிலி அவுசபோ அன்னை அதிபராசக்தி பாலாம்பிகையே வருக வருக. ஓம் ஹரிவோம் ஹரிவோம் ஹரிவோம். அன்னை பாலாம்பிகையே வருக வருக. அன்னை பராசக்தியே வருக வருக. அன்னை வாழையே வருக. அன்னை வாழை குமாரியே வருக வருக. வாழை திரிபுர சுந்தரியே வருக வருக. பாலாம்பிகையே வருக வருக. பராசக்தியே வருக வருக. ஓம் ஓம் ஓம்.